சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
என்னையும் எங்க அப்பாவையும் விட்டுட்டு யார் கூடயும் ஓடி போயிட்டாலாம்.
சுவாதி,
அடடடடா, ஏன் இப்படி அடிபட்ட நாய் மாதிரி கத்துற? சுவாதி, இவ மறுபடியும் உன்னை அம்மான்னு சொல்ல சொன்னாளா?
நான் எதுக்கு இவ்வளவு சொல்ல சொல்றேன்? சுவாதி, நீ என்னை எப்படி கூப்பிட்டாலும் எனக்கு சந்தோஷம்தான். நான் உன் மேல வச்சிருக்கிற அன்பை எந்த நாயாலையும் அசைக்க முடியாது. சரி, நீ போ, விளையாட, அப்புறமா சாப்பிட்டுக்கலாம். என்னடி சொன்ன? சுவாதி என் குழந்தை இல்ல? உன் நெஞ்ச தொட்டு சொல்லு, சுவாதி என் குழந்தை இல்ல?
ஏய், நீ தாண்டி அன்னைக்கு சத்தியம் பண்ணி கொடுத்த சுவாதி என் குழந்தை இல்லைன்னு. எப்படி என்னையும் எங்க அண்ணனையும் வச்சுக்கிட்டே எனக்கு ஒரு புருஷன் இருந்தாரு, கொடுமைக்கார நாத்தனார் இருந்தா என் புருஷன் என்னை விட்டு போயிட்டாரு அப்படின்னு அத்தை கிட்டியும் ரஜினி கிட்டியும் சென்டிமெண்ட் கதை சொல்லி சிம்பத்தி கிரியேட் பண்றியா? உனக்கு மட்டும் தான் கதை சொல்ல தெரியுமா? நீ சொன்ன கதைக்கு கவுண்டர் கதை தாண்டி நான் உன் பொண்ணுகிட்ட சொன்னது. ஃபர்ஸ்ட் ஹாஃபோட நிறுத்திட்டேன். அதுக்குள்ள உன் பொண்ணு அம்மான்னு சொன்னாலே அலறா. இனி மீதி கதையை அவுத்து விட்டேன், அவ்வளவுதான். பாவம், நீ தாங்கவே மாட்ட.
அடி பாவி, இல்லாததெல்லாம் சொல்லி என் குழந்தை மனசே விஷமாக்கிட்டியடி.
நீ உன் பொண்ண அம்மான்னு சொல்ல சொல்லி அவ நாக்குல தேனை தடவுன, நான் அவ நாக்கே விஷமாக்கிட்டேன். எப்படி எப்படி இருந்தது அவ கக்குன விஷம்? ஓகேவா? ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் அம்மாங்கிற வார்த்தையை கேட்டாலே வெறுப்பு வர்ற மாதிரி உன் பொண்ணை மாத்திட்டேன். என்னமோ சொன்னியே, உன்னால முடிஞ்சதை பாத்துக்கோன்னு. இப்ப பாத்தியா இந்த கவிதா யாருன்னு?
ஆச்சே, உன்னை பத்தி புதுசா புரிஞ்சுக்கிறதுக்கு என்னடி இருக்கு? தாயும் மகளையும் பிரிச்சு வச்சிருக்கியே, ஈன பிறவி. பாத்தியா, அதனால தாண்டி கடவுள் உனக்கு குழந்தைய கொடுக்கல.
முட்டாள், குழந்தைய கடவுள் தர மாட்டாண்டி, கட்டினவன் தான் தருவான். நானே தான் குழந்தை வேண்டான்னு இருக்கேன்.
ஏய், நீயா உனக்கு குழந்தை வேணும்னு ஏங்குற நிலைமை உனக்கு கூடிய சீக்கிரம் வர தாண்டி போகுது. இப்ப சொல்ற ஞாபகம் வச்சுக்கோ, உனக்கு இந்த ஜென்மம் இல்லடி, ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் உனக்கு குழந்தைய பிறக்காதடி. நீ மலடியா தாண்டி சாவ. அப்பதாண்டி உனக்கு குழந்தையோட அருமை என்னன்னு புரியும்.
ரிஷி பத்னி சாபம் விடுது.
ஆமாடி, சாவ தாண்டி விடுற. என் வயிறு எரிஞ்சு சொல்றேன்டி, உன் வயிறு தரிசாதான் போவோம். கொஞ்சம் கூட நெஞ்சில ஈரம் இல்லாத நீ பட்ட மரமா தாண்டி போவ.
ஏய், இப்ப சொல்றேன்டி, கள்ள புத்தி உள்ள உனக்கு உன் வயிறெல்லாம் கள்ளி செடியா தாண்டி முளைக்கும். என் குழந்தைய என்கிட்ட பிரிச்சுட்டல, நீ நாசமா தாண்டி போவ, நீ உருப்பட மாட்ட, விளங்கவே மாட்டடி.
ஆ, என் வயித்துல கள்ளிச்செடி முளைக்கும், உன் வயித்துல மல்லிச்செடி முளைக்கும். பொடி பொடி போக்கத்தவளே.
காஞ்சனா, ஏங்க நின்னுட்டு இருக்க?
மன்னி மன்னி,
அழாதடி. என்ன காஞ்சனா, என்னாச்சு? அழாதம்மா, என்னாச்சு சொல்லுமா.
நான் என்ன மன்னி பாவம் பண்ண? ஏன் மன்னி கடவுளை நீ இப்படி எல்லாம் சோதிக்கிறாரு?
ஏம்மா என்னாச்சு, ஏன் அழற?
நான் என்ன திருடியா? நான் மோசக்காரியா மன்னி?
யாரடி உன்னை அப்படி சொன்னா?
என்ன அம்மானு கூப்பிட வேண்டிய குழந்தைகிட்ட அந்த ராட்சசி என்ன சொல்லி வச்சிருக்க தெரியுமா மன்னி? உங்க அம்மா ஜெயிலுக்கு போனவ குழந்தையும் புருஷனையும் விட்டுட்டு வேற ஒருத்தரோட ஓடி போயிட்டு சொல்லிருக்க மன்னி. என்ன அம்மானு கூப்பிட்டுட்டு இருந்த குழந்தை மறுபடியும் ஆயான்னு கூப்பிடுற மன்னி. ஏமா அப்படி கூப்பிடுறேன்னு கேட்டதுக்கு, நீ ரொம்ப நல்லவ ஆயா, ஆனா என் அம்மா ரொம்ப கெட்டவ, அதனால நான் உன்னை ஆயான்னு கூப்பிடுறேன்னு சொல்றேன் மன்னி. அந்த பிஞ்சு மனசுல இவ்வளவு விஷத்தை தூவி வச்சிருக்கா இவ.
சண்டாளி, மத்தவங்க சந்தோஷத்துல மண்ணள்ளி போடுறதே அவளுக்கு பொழப்பா போயிடுத்து.
எப்படியோ என் குழந்தைக்கு குணமாயிடும், நான் தான் அம்மான்னு புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட வந்துருவான்னு நம்பிக்கையோட இருந்தேன்னு என் நம்பிக்கையில அந்த பாவி மண்ணள்ளி போட்டாலே மண்ணி. நாளைக்கு அவளுக்கு குணமானதுக்கு அப்புறம் நான் தான் அவ அம்மான்னு தெரிஞ்சா என்ன வெறுத்துட மாட்டேன்.
அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்காது. நீ ஏன் அதுக்கெல்லாம் கவலைப்பட்டு இருக்க? எல்லா தடைகளையும் தாண்டி நீ இழந்ததெல்லாம் திரும்ப அடைஞ்சிருவேன்னு மாயம்மா சொல்லியிருக்கல்ல. மனுஷ வார்த்தைகளை மறந்துரு. அது பொறாமையிலையும் வயித்தெரிச்சல்லையும் வர்றது. அதுக்கு சக்தி கிடையாது. ஆனா மாயம்மா சொன்னது சத்தியம். நாளைக்கு நடக்க போறதுதான் இன்னைக்கு சொல்லுவா. அதே மாதிரி குழந்தைக்கு பழைய நினைவு வந்ததும் கவிதா சொன்னதெல்லாம் மறந்து போயிடும். நீ எதுக்கும் கவலைப்படாத காஞ்சனா, தைரியமா இரு. நோக்கு எந்த குறையும் வராது. தீர்க்க ஆயுசோட சேமமா இருப்ப. வா, உள்ள வா.
மலர், மலர்,
ஆ,
நான் மாலை போட்டிருக்கப்ப என் துணியெல்லாம் தோச்சு போட வேணாம்னு சொன்னல, ஏன் தோச்சு போட்ட?
நீங்க சொன்னதுல இருந்து உங்க துணியை நான் தொடறதே இல்லையே.
பின்ன அங்கே காயுதே.
ம்?
யார் துவச்சு போட்டிருப்பா?
நீயும் துவச்சு போடல, நானும் துவச்சு போடல, பின்ன யார் துவச்சு போட்டிருப்பா?
நான் தான் மாப்பிள்ள. மாப்பிள்ள, காலையில் எழுந்திரிச்சு குளிக்கலான்னு போனேன். உங்கள் துணி இருந்துச்சு. சரி நம்ம துவைச்சு போட்டுடலாமேன்னு போட்டேன்.
என்ன முதலாளி நீங்கள் போய் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு? ஏன் வேட்டி சட்டை நான் துவச்சு போட மாட்டேனா?
இல்லை மாப்பிள்ள, நான் இதை உங்களுக்கு செய்கிறதா நினச்சி செய்யலை. இந்த வயசான காலத்தில் என்னால் சபரிமலைக்கு போய் ஐயப்பனை தரிசனம் பண்ண முடியாது. அதான் அந்த ஐயப்பனுக்கு செய்கிற சேவையாக நினச்சி மாலை போட்டு விரதம் இருக்கிற உங்களுக்கு நான் செஞ்சுருக்கிறேன். இதில் தப்புன்னு இல்லையே.
வணக்கம், வாங்க வாங்க
ஆ சரி.
வாங்க சார், வாங்க உட்காருங்க.
ஆ ஆ அங்கே வை.
உட்காருங்கம்மா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். எப்படியோ நான் கொடுத்த அட்ரஸை தேடி கண்டுபிடிச்சு வந்துட்டீங்களே.
தேடி கண்டுபிடிக்கிறதாவது ஒரு கால் டாக்ஸியை கை தட்டி கூப்பிட்டேன். அவன்கிட்ட உங்க அட்ரஸை கொடுத்தேன். அவன் நேராக கொண்டாந்து இங்கே விட்டான்.
எனக்கு என்னன்னா, நீங்க ஒரு நேரம் சொல்லியிருந்தீங்க இல்லையா, அது தாண்டி போயிட்டு இருந்தது.
ஆமா.
ஒருவேளை அட்ரஸ் தெரியாம தவிக்கிறீங்களோன்னு நினைச்சிட்டேன்.
ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. இவன் தான் என் பையன். ஃபோட்டோவில் பார்த்துருப்பீங்க, நேரில் பார்த்துங்க. ஆஃபீஸில் கொஞ்சம் அவனுக்காக லேட் ஆயிடுச்சு. இவ தான் என் சம்சாரம்.
வணக்கம்மா.
வணக்கம்ப்பா.
அப்புறம் தாகத்துக்கு என்ன சாப்பிட்றீங்க?
பாருங்க, இப்போவே லேட்டு. நல்ல நேரம் மாறதுக்குள்ள உங்க தங்கச்சியை பார்த்துருவோம், அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பார்த்துக்குவோம்.
ஓய், என்ன முகம்லாம் ஒரு மாதிரியா இருக்கு? கல்யாண பொண்ணு சந்தோஷமா இருக்க வேண்டாம், என்னாச்சு உனக்கு?
ஒன்றும் இல்லைக்கா,
இது பாரு, நீ மனசுல என்னத்தையும் போட்டு குழப்பிட்டு இருக்க. எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு. சொல்லுமா.
எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைக்கா. இப்போ என் குடும்பம் இருக்கிற நிலைமைக்கு எனக்கு கல்யாணம் தேவைதானா? எங்க அண்ணன் கிட்ட எவ்வளோ சொன்னாலும் கேட்காம மாப்பிள்ளை போய் தேடி கொண்டு வந்திருக்காரு. மனநிலை பாதிக்கப்பட்ட அண்ணி, அதனால மன வாழ்க்கை தொலைச்ச அண்ணன். இந்த நிலைமையில எனக்கு கல்யாணம் ஒரு கேடா?
நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன்றாருக்கா.
அதுக்காக வாழ்நாள் புறாவும் கல்யாணம் பண்ணிக்காம இருந்துட முடியுமா? ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் தாமா நிறைவான வாழ்க்கை.
இல்லக்கா, சின்ன வயசுலயே எங்க அம்மா இறந்துட்டாங்க. எங்க அப்பாவும் பக்கவாதத்துல படுத்து படுக்கையாயிட்டாரு. எங்க அண்ணன் என்ன தாய்க்கு தாயா தகப்பனுக்கு தகப்பனா இருந்து வளர்த்தாரு. என்ன வளர்க்கறதுக்கும் படிக்க வைக்கிறதுக்கும் பெரும்பாடு பட்டாரு. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அன்னிக்கிட்ட இருந்து என்னை பாதுகாக்கிறதுக்காக கஷ்டப்பட்டாரு. இப்படி கண்ணு கண்ணா வளர்த்து எங்க அண்ணனை விட்டுட்டு நான் மட்டும் போய் எப்படிக்கா சந்தோஷமா வாழ முடியும்? வேண்டக்கா, வேண்டாம், எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம். எப்படியாவது வந்திருக்கிறவங்கள ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அனுப்பிருங்கக்கா.
ச்சே பைத்தியம், அதுக்காக நீ கல்யாணமே வேண்டான்னு ஒதுக்கிட்டா இதுதான் உங்க அண்ணனுக்கு நீ கொடுக்க போற தீராத கஷ்டமா இருக்கும். தன்னோட ஒரே தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியலையேன்னு உங்க அண்ணன் நினைச்சு நினைச்சு வேதனைப்பட்டுக்கிட்டே இருப்பாரு. இத பாரு, உன் அண்ணன் மேல உனக்கு அன்பும் ஆதரவும் இருக்குன்னா உன் அண்ணனோட ஆசையை நீ நிறைவேற்றி தான் கொடுக்கணும். கடவுள் பொண்ணுங்களை படைச்சதே வம்ச விருத்திக்காக தான். அதனால உன் வாழ்க்கை எப்படி அமையுங்கிறது உன் கையில இல்ல, கடவுள் கையில தான் இருக்கு. இன்னாருக்கு இன்னார் தான்னு பிறந்த அன்னைக்கே எழுதப்பட்டது. அதை யாராலையுமே மாத்தி எழுத முடியாது. இத பாரு, உன் மனசு போட்டு தேவையில்லாம குழப்பிக்காம தெளிவா இரு.
வெண்ணிலா,
உங்க அண்ணன் வந்துட்டாரு, கண்ணை தொடச்சிக்க எதையும் காட்டிக்காத.
என்ன கீதா, வெண்ணிலா ரெடியா?
இதோ ரெடி ஆயிட்டாளே.
சரி, நான் அப்போ கிருஷ்ணாவை ரெடி பண்ணி கூப்பிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறமா நீங்கள் வெண்ணிலாவை கூப்பிட்டு வாங்க.
நான் கிருஷ்ணாவை அப்பவே ரெடி பண்ணி உட்கார வச்சுட்டேன். நீங்க போய் கூட்டிட்டு வந்தா போதும்.
ஆ சரி,
இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் அண்ணி தான் என் பக்கத்துல இருந்து என்னை கூட்டிட்டு போகணும். என்ன பண்றது, எனக்கு தான் அந்த குடிப்பினியே இல்லையே.
என்னம்மா இது, உன்னை அழைச்சிட்டு போதா நான் இருக்கேன்ல. இத பாரு, உன் அண்ணன் எப்படி ஃபீல் பண்றாருன்னு பாரு. ஹரி, என்ன ஹரி இது? இத பாருங்க, நீங்க எதையும் மனசுல வச்சுக்காதீங்க. எல்லாரும் அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, போங்க.
வந்துடுங்க.
ம், நீ வா.
ச்சே, இது வேற.
ஏ கிருஷ்ணா, என்னது இது?
அம்புலி மாமா அம்புலி மாமா.
சரி சரி, இங்கே பார், நீ வா, வெளியில போகலாம்.
ம்ஹும்.
வெளியிலையா?
ம்,
அதுக்கு தான் எனக்கு இப்படி புடவைல கட்டி விட்டாளா?
அது வந்து நம்ம வீட்டுக்கு விருந்தாளி எல்லாம் வந்திருக்காங்க. அவங்க போற வரைக்கும் நீ வாயே பேசாம என் பக்கத்துல அமைதியா உட்காந்துட்டு இருப்பியாம். ம் ம் ஏ கிருஷ்ணா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், எனக்காக வாமா.
வாய மூடிட்டா? நான் வரல, நீயே போ. ஐயோ நான் வரல.
சமத்து சொல்லல நீ. ஏ எனக்காக வாமா ப்ளீஸ்.
சரி விடு, நான் வந்தேன்னா கொஞ்சமா எனக்கு ஜாங்கிரி வாங்கி தரியா?
சரி, உனக்கு கொஞ்சமா ஜாங்கீர் வாங்கி தரேன், வா போலாம்.
நான் திங்க் பண்ணி சொல்றேன்.
ஏய் பத்தியா பத்தியா பத்தியா, என் கிருஷ்ணா எனக்கு சமத்து சொல்லல, எனக்காக என்ன வேணாலும் செய்வா. வாமா.
நான் வரமாட்டேன்.
ஏ ப்ளீஸ் ப்ளீஸ் பா, எனக்காகப்பா வா, சமத்துப்பா.
சரி வரேன். விடு கைய, கைய விடு.
சரி,
ம்
அப்புறம் ஞாபகம் வச்சுக்கோ, வெளியில வந்து எதுவும் பேசக்கூடாது, அமைதியா இருக்கணும்.
ம் ம்.
ம் வா.
இரு, அவசரப்படாத. பொண்ணுன்னா கொஞ்சம் அலங்காரம் பண்ணி அப்படி இப்படி தான் வரணும். அது
சார், இதான் என் ஒய்ஃபு, பேரு கிருஷ்ணா.
வணக்கம்.
வணக்கம்மா.
ம்
வணக்கம்மா. ஆ
உக்காரு.
ஏங்க, நல்ல நேரம் போகிறதுக்குள்ள பொண்ணை கூட்டியாந்தீங்கன்னா பார்த்துடலாம்ல.
ஆ சரி சார். கீதா, வெண்ணிலா, நமஸ்காரம் பண்ணிக்கோ.
நல்லா இருமா, நல்லா இரு.
நல்லா இருமா.
கீதா, கூட்டிட்டு போங்க.
எங்களுக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்ககிட்ட தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என் பையனுக்கு அரசாங்க உத்தியோகம், கை நிறைய சம்பாதிக்கிறான். அதனால மருமக பொண்ணு வேலைக்கு போய் தான் சம்பாதிக்கணும்னு ஒன்றும் இல்லை, வீட்டோட இருந்தாலே போதுங்க.
வழக்கமாக எல்லாரும் வேலைக்கு போகிற பொண்ணு தான் கேட்பாங்க. நீங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கீங்க. என் தங்கச்சி ரொம்ப கொடுத்து வச்சவ.
அப்போ நாங்கள் போய் எங்கள் சொந்த பந்தத்தோடலாம் கலந்து பேசி அடுத்த வாரத்திலே ஒரு நல்ல நாள் பார்த்து நிச்சயம் பண்ணிடுவோம்.
ரொம்ப சந்தோஷம் சார். உங்கள் அட்ரஸை கொடுத்தீங்கன்னா நானே ஒரு நல்ல நாள் பார்த்து உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
ஆ தரேன். ஒரு பேப்பர் கொடுங்க,
இதோ தரேன் சார். இந்தாங்க சார்.
இங்கே எழுதட்டுமா?
ஆ எழுதுங்க எழுதுங்க.
இது என் ஃபோன் நம்பர்.
சரி சரி, thank you sir.
அப்போ நாங்கள் புறப்படுறோம்.
வாங்க சார்.
வரேன் தம்பி.
நல்லதுங்கம்மா.
அப்போ வரேன் தம்பி. ஆ
வாங்க சார்.
வரட்டா தம்பி?
ஆ ஏறு ஏறு, சீக்கிரம் ஏறு.
ஆ வாங்கம்மா.